அனைவருக்கும் வணக்கம். நீங்கள் நம்ம சேனலுக்கு புதுசுன்னா பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனை அமைத்தி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஆஹா, சட்டப்பட்டனெல்லாம் கழட்டி விட்றானே. பிரதர், இப்போ என்ன பேசிட்டேன்னு எந்திரிச்சு வந்து உடம்பெல்லாம் இப்படி முறுக்கி காட்டுறீங்க? உடம்ப உள்ளே வைங்க. சரக்கடிக்கிற இடத்துல எதுக்காக சண்டைக்கு ஆயத்தமாகறீங்க? ஆ? என்னது எதுவுமே பேச மாட்டேங்கிறான். ஆஹா, சரக்கையே பார்க்குறான். ஆஹா, நம்மளை அடித்தவன் நம்ம ஆஃபையும் எடுத்து அடிச்சிருவானோ? வெளியில தான் அப்பப்போ ஒரு கிறுக்கன்ட்ட மாற்றமுன்னா இங்கேயும் மாட்டிக்கிட்டேன் ஐயா. பெப்பர் சிக்கன் வேற வர லேட் ஆகுது ஐயா. ப்ஷு, அம்மா, ஏங்க எதுக்குங்க நினச்சி நினச்சி அடிக்கிறீங்க? நினச்சேன் அடித்தேன். ஆமாம், அப்படி என்னத்தை நினச்சிங்க? ஏதாவது கட்டிங் கிட்டிங் வேணுமா? ப்ஷு, அம்மா, எப்பா ஆஃப் அடிக்கிறதுக்குள்ளே நம்மளை அடித்து ஆஃப் பண்ணிடுவான் போல இருக்குது ஐயா. யோ, ஏதாவது தேவைன்னா கேளியா. எதுக்கியா வந்ததுலேருந்து விட்டு பொழந்து கட்டுற? ஆ? 500 ரூபா கீழே கிடந்து எடுத்து இல்லை? ஆஹா, எடுத்த நீ அதை யார் பணம்னு கேட்டியா? நம்ம பணம் எடுத்ததை பார்த்துருக்காயா. நாம தான் இவனை பார்க்காம வந்துட்டோம். ஆமாம் எடுத்தேன். இப்போ அதுக்கு என்ன? அதில் தான் ஆஃப் வாங்கி வச்சுட்டு பெப்பர் சிக்கன் ஆர்டர் பண்ணியிருக்கேன். பணத்தை கண்டெடுத்தா அமுக்கத்தான் பார்ப்பாங்க. யாரோடதுன்னு ஆராய்ச்சியெல்லாம் பண்ண மாட்டாங்க. போதுமா? ப்ஷு, அம்மா, யோ, உன் வீட்டு பணத்தை எடுத்த மாதிரி பொசுக்கு பொசுக்குன்னு அடிக்கிற? பணத்தை தொலைச்சதே நான் தான்டா. ஆஹா, அதனால தான் வந்து உக்காந்ததுலேருந்து என்ன ஏதுன்னு கேட்காம நம்மளை பொழந்து கட்டுறான் ஐயா. என்னடா சைலண்ட் ஆயிட்ட? இவன்கிட்ட நாம் என்னத்தையா பேசுறது? 500 ரூபா தொலைச்சதுக்கே இப்படி டின்னு கட்டுறானே. நாம் நினச்ச மாதிரி இவன் 5000-த்தை தொலைச்சிருந்தா நம்மளை சிரிச்ச மேனிக்கு படுக்க வச்சு பாடையே கட்டியிருப்பான் ஐயா. ஆமாம், நீ யாரு? எந்த ஏரியா? ஆஹா, ஏரியாலாம் கேட்குறானே. ஒருவேளை தேடி வந்து அடிப்பானோ? உண்மையை சொன்னா ஒருவேளை அதுக்கும் அடிப்பானோ? சொல்லுடா, நீ யாரு? நான் நாக்கு மூக்கு குடிகார சங்கத்தோட தலைவர். ப்ஷு, ப்ஷு. ஒரு தலைவன் செய்கிற காரியமாடா இது? ஆ? குடிக்கிறவங்களோட கஷ்டம் உனக்கு புரியாதா? 500 ரூபாயை சத்தம் இல்லாமல் அமுக்கிட்டு வந்து இங்கே ஆஃப் அடிக்கிறியா? ஆஹா, வழக்கம் போல் குவாட்டரே அடிச்சிருக்கலாம். ஆஃப் சொன்னது எவ்வளோ பெரிய தப்பாக போச்சு. உன்னை பார்த்தா தலைவன் மாதிரி தெரியலையே. நம்புங்க, அம்மா சத்தியமா நான் தான் தலைவன். ஏண்டா அடுத்தவன் காசில் உனக்கு ஆஃபும் பெப்பர் சிக்கனும் கேட்குதா? இங்கே பாருங்க பிரதர், நீங்கள் இப்படி கண்டுபிடிச்சி தேடி வருவீங்கன்னு நான் கொஞ்சம் கூட எதிர்பார்க்கல. அதனால தான் ஆர்டர் பண்ணிட்டேன். நீ பணம் எடுத்தது கூட உன்னை மன்னிச்சிருவேன்டா. அப்பா, அது போதுங்க. வாங்கின ஆஃபில் ஆளுக்கு ஒரு குவார்டர் அடிச்சுக்கலாம். ம் ப்ஷு, ப்ஷு.
ஏங்க மன்னிச்சதுக்கப்புறம் எதுக்குங்க திருப்பியும் அடிக்கிறீங்க? ஆனால் எடுத்ததுக்கப்புறம் ஒரு டைலாக் விட்டியே, ஞாபகம் இருக்கா? என்ன டைலாக்கு? எனக்கு மறந்து போச்சே. ப்ஷ், எப்பா ஆ ஞாபகம் வந்துருச்சு, ஞாபகம் வந்துருச்சு. இந்த பதிவை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.